அருணாச்சல பிரதேச வீரர்களை தங்கள் நாட்டு வீரர்கள் என கூறி அத்துமீறும் சீனா. இவ்வளவு நிலம் இருந்தும் அடங்காத ஆசை. ஆசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு தேர்வான இந்தியாவின் அருணாச்சல பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த குங்ஃபூ கலை வீராங்கனைகள் 3 பேருக்கு விசா மறுத்துள்ள சீனா, அவர்கள் தங்கள் நாட்டிற்கு சொந்தமான பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்துள்ளது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் anurag thakur தனது சீன பயணத்தை ரத்து செய்துள்ளார். இந்தியாவை விட சுமார் 3 மடங்கு பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு சீனா. ஆனாலும் இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட பல பகுதிகளை உரிமை கோரி மோதலில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக அருணாச்சல பிரதேச மாநிலம் முழுவதையுமே தெற்கு திபெத் என அழைத்து வருகிறது சீனா. இந்தியாவைச் சேர்ந்த 7 வீரர்களுக்கு விசா வழங்கியுள்ள சீனா, அருணாச்சல பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த 3 பேருக்கு மட்டும் மறுத்துள்ளது. இதுகுறித்து இந்தியா பிரச்சினை எழுப்பிய நிலையில் சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் அதற்கு பதிலளித்துள்ளார். உரிய ஆவணங்கள் வைத்துள்ள அனைத்து வீரர்களையும் போட்டியில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறோம். ஆனால் தென்மேற்கு சீனாவின் ஜிசாங் தன்னாட்சி பகுதியில் உள்ள ஜங்னான் என்ற பகுதியை தான் இந்தியா அருணாச்சல பிரதேசம் என அழைத்து வருகிறது. அதனை நாங்கள் அங்கீகரிக்கவில்லை. எனவேதான் அந்த பெயரை குறிப்பிட்ட வீராங்கனைகளுக்கு விசா வழங்கவில்லை என விளக்கம் அளித்துள்ளார். ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்தின் 11 பகுதிகளின் பெயரை மாற்றி அத்துமீறலில் ஈடுபட்ட சீனா தற்போது மீண்டும் புதிய பிரச்சினைகளை ஏற்படுத்தியுள்ளது.